Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சனுடைய பேரை மூணு வாட்டி நீங்கள் சொன்னாலே போதும், அந்த பர்சன் கிட்டேருந்து உடனடியாக உங்களுக்கு கால் வந்துடும். ரொம்பவும் சிம்பிளான பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் தான் இது. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை யாருக்காக பயன்படுத்தலாம்னா, நீங்கள் எல்லாருக்குமே பயன்படுத்தலாம். யார்கிட்டேருந்து கால் வரணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அந்த நபருக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். அது உங்களுடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி, இல்லை கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, லவ்வர்ஸ் கடையில் இதை வந்து பயன்படுத்தலாம். ஒன் சைட் லவ்வில் இருக்கிறவங்களும் இந்த மெத்தடை வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். இப்போ யாருன்னே உங்களை தெரியல அந்த நபருக்கு, ஆனால் அந்த நபருக்காக நான் இந்த மெத்தடை செய்யலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக அந்த மெத்தடை நீங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா அந்த பர்சனுக்கு நீங்கள் யாருன்னே தெரியலன்னா நீங்கள் இந்த மேனிஃபெஸ்டேஷன் செய்கிறப்போ அது உங்களுக்கு வேலை செய்யாது. ஆல்ரெடி அந்த நபர்கிட்ட நீங்கள் பேசியிருக்கணும், உங்களுக்குள்ளாடி ஒரு சின்ன கான்டாக்டாவது இருந்திருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். நீங்கள் ஒன்று ரெண்டு வாட்டியாச்சும் அவங்கக்கிட்ட ஃபோன் பேசியிருக்கணும், இல்லை மெசேஜாவது பண்ணியிருக்கணும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் கால் மேனிஃபெஸ்டேஷனுக்காக பயன்படுத்தலாம், மெசேஜுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் இந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறப்போ முதல்ல நீங்கள் உங்களுக்கு இருக்க வேண்டியது முழு நம்பிக்கை இருக்கணும். எவ்வளோ நீங்கள் நம்பி ஒரு மெத்தடை நீங்கள் பண்ணுறீங்களோ அப்போ தான் அதனுடைய ரிசல்ட்டை நீங்கள் பார்க்க முடியும். நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அதனுடைய ரிசல்ட்டும் உங்களுக்கு இருக்காது. நீங்கள் எந்த வித டவுட்டும் இல்லாமல் முழுமையாக நம்பிக்கை வச்சு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இதனுடைய ரிசல்ட் வந்து இமீடியட்டாக உங்களுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இந்த மெத்தடை செய்யலாம், எந்த நாளில் வேணாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இது குறிப்பிட்ட நாள், இந்த நாளில் தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படி எதுவுமே கிடையாது. எந்த டேயில் வேணாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து யார்கிட்டேருந்து கால் வரணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அந்த நபரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து உங்ககிட்ட வந்து நல்லா பேசிகிட்டு இருந்த ஃப்ரெண்டு வந்து ரீசன்ட் டேஸ் பேசாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் இதை முதல்ல பயன்படுத்துங்க. அதுக்கப்புறமா ரொம்ப நாளாக உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க உங்களோட எக்ஸு, அதுக்கப்புறம் பிரேக்கப், இதை அவங்களுக்காக நீங்கள் பயன்படுத்துங்க. எதுக்காக நீங்கள் முதல்ல தெரிஞ்ச நண்பர்களுக்காக ரீசெண்டாக பேசாமல் இருக்கிறவங்களுக்காக பயன்படுத்த சொல்கிறது அப்படின்னா, அவங்களுடைய எனர்ஜி வந்து டக்குன்னு கட்டாக இருக்காது, கொஞ்சம் கேப் இருக்கும். அப்போ அந்த இடத்துல நீங்கள் இந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க உங்களுக்கு கால் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஈஸியாக அந்த எனர்ஜி வந்து கனெக்ட் ஆயிரும். இதுவே உங்களுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு, எக்ஸை வந்து திரும்ப வந்து அட்ராக்ட் பண்ணணும், கால் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த எனர்ஜி திரும்ப திரும்ப நீங்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். உங்களுடைய பாண்டை கட் பண்ணிவிட்டு அவங்க போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய லைஃப் அவங்க பார்த்துப்பாங்க. அப்போ அவங்களுக்கு உங்களை பற்றின திங்கிங் வந்து சுத்தமாக இருக்காது. இருந்தாலுமே பெருசாக கண்டுக்காமல் இருப்பாங்க. நீங்கள் திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக இந்த மேனிஃபெஸ்டேஷன் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அவங்களாலே கண்ட்ரோல் பண்ண முடியாது. உங்ககிட்ட பேசணும், உங்களை பற்றி தேட ஆரம்பிப்பாங்க, உங்களை பற்றி யோசிக்கவும் ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு ஏற்படும். இந்த மெத்தடுக்கு பயன்படுறது அந்த நபருடைய ஃபோட்டோ உங்களுக்கு தேவைப்படும். அவங்களுடைய ஃபோட்டோ இல்லை அப்படின்னா அவங்கள நீங்கள் மனசார நினச்சிக்கோங்க. மனசார நினச்சிட்டு ஃபஸ்ட்டு மூணு வாட்டி அவங்களுடைய பேரை வந்து நீங்கள் சொல்லணும். பேரை சொல்கிறப்ப கடகடான்னு சொல்லி முடிக்கக்கூடாது. நீங்கள் அவங்க பேரை சொல்கிறீங்க அப்படின்னா ரொம்ப மென்மையாக அதில் வந்து லவ் இருக்கணும். நீங்கள் எப்படி அந்த பர்சனை நீங்கள் அன்போடு நீங்கள் கூப்பிட்ருப்பீங்களோ அந்த பெட் நேமே நீங்கள் இங்கே பயன்படுத்தலாம். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஒரு பெட் நேம் வச்சுருப்பீங்க, உங்களுடைய லவ்வருக்கு ஒரு பெட் நேம் வச்சுருப்பீங்க. ஸோ அந்த பெட் நேமில் நீங்கள் அவங்கள கூப்பிடுங்க. மூணு வாட்டி நீங்கள் கூப்பிடுங்க. அந்த பேரை சொல்கிறப்பவே அந்த பேரை நீங்கள் உச்சரிக்கிறப்போ உங்களுடைய காதல் அங்கே வெளிப்படணும். அந்த அளவுக்கு நீங்கள் அந்த பேரை வந்து அழகாக உச்சரிக்கணும். உங்களுக்கு இந்த மேனிஃபெஸ்டேஷனில் சீக்கிரம் ரிசல்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு இதை முழுமையாக நம்பணும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதில் நீங்கள் ஹோப் வச்சு பண்ணணும். இந்த மாதிரி ஹோப் இருந்தால் மட்டும்தான் அது உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். எந்த விதமான டவுட் எதுவுமே இருக்கக்கூடாது. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி. மூணாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து ஃபீல் பண்ணணும். அதாவது இப்போ அந்த பர்சன் உங்கள் கூட இருக்காங்க, உங்கள் கூட பேசிக்கிட்டே தான் இருக்காங்க, ப்ரெசண்டில் நீங்களும் அவங்களும் நல்ல காண்டாக்டில் இருக்கீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் இடைவிடாமல் பேசிக்கிட்டே இருக்கீங்க. அந்த ஒரு ஃபீலை வந்து நீங்கள் கொண்டு வரணும். அவங்க இல்லை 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 அப்படின்னு நினச்சி நீங்கள் மெத்தடை பண்ணவே கூடாது. அவங்க இப்போ உங்ககிட்ட இருக்காங்க, இன்னமும் உங்கள் லைஃப்பில் வந்து இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க, லைஃப் லாங் உங்கள் கூட வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த ஒரு மனநிலையில் நீங்கள் வரணும். மைண்டை வந்து அந்த மாதிரி நீங்கள் ஸ்டேபிளாக நீங்கள் வச்சுருக்கணும். இந்த மாதிரி ஃபீல் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா அவங்களுடைய ஃபோட்டோ இருக்குன்னா அவங்களுடைய ஃபோட்டோவை பாருங்கள். அப்படி இல்லைன்னா அந்த பர்சனே நீங்கள் நினச்சிருங்க. இப்போ சொல்கிற இந்த வார்த்தைகளை நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் இதை வந்து ஏதாச்சும் ஒரு சின்ன பேப்பரில் அல்லது ஒரு நோட்ஸில் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுருங்க. நான் இப்போ அந்த வார்த்தைகளை சொல்கிறேன். இந்த நொடி முதல் நான் விரும்பிய நபர் எனக்கு கால் பண்ணி நான் விரும்பியது போல் என்னிடம் பேசிக்கொண்டே இருக்கின்றார். நான் பேச நினைத்த வார்த்தைகள் எல்லாமே அவங்க என்கிட்ட பேசினாங்க. நான் எப்படி ஆசைப்பட்டேனோ அதே போல் அந்த நபர் என்னிடம் சந்தோஷமாக பேசியதற்கு நன்றி. நாங்கள் மிகவும் சந்தோஷமாக மணிக்கணக்கில் பேசி கொண்டிருக்கின்றோம். இந்த பேச்சுக்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. ரொம்ப நன்றி. இதே போல எல்லா நாட்களிலும் தொடர்ந்து எனக்கு கால் செய்து கொண்டே இருப்பதற்கும் நன்றி. இந்த வார்த்தைகளில் வந்து விரும்பிய நபர் அவங்க பேசினாங்க, இந்த மாதிரி இடத்துல எல்லாமே நீங்கள் விரும்பக்கூடிய அந்த குறிப்பிட்ட பர்சனுடைய நேமை நீங்கள் சொல்லணும். அவங்கள நீங்கள் என்ன பேரில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேம் தான். ஃபர்ஸ்ட்ல வந்து மூணு வாட்டி அவங்க பேரை சொல்லணும். அதே வார்த்தையை தான் நீங்கள் என்ன பேர் சொன்னீங்களோ அந்த பேரில் தான் நீங்களும் இங்கே பயன்படுத்தணும். இந்த மெத்தடை நீங்கள் தொடர்ந்து பதினோரு நாட்கள் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் பதினோரு நாட்களில் அவங்க கிட்டேருந்து என்னைக்கு கால் வருதோ அன்னைக்கு இந்த மெத்தடை நீங்கள் ஸ்டாப் பண்ணலாம். நீங்கள் யாருக்காக இந்த மெத்தடை பயன்படுத்துனீங்களோ அந்த பர்சன் வந்து இமீடியட்டாக உங்களுக்கு கால் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்படுற நேரத்தில் எல்லாமே இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாடியாச்சும் உங்களுக்கு கால் வரும். அதனால் மிகவும் நெருக்கமான நண்பர்களுக்காக முதல்ல நீங்கள் பயன்படுத்துங்கன்னு சொன்னது.
அதுக்கப்புறமா யார் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்காங்களோ அந்த பர்சனுக்காக நீங்கள் பயன்படுத்துங்க. தொடர்ந்து நீங்கள் கண்டினியூவாக பயன்படுத்துகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட எனர்ஜி அந்த பர்சன் கிட்ட போய் சேரும். அவங்களுக்கும் உங்ககிட்ட பேசணும் பேசணுங்கிற எண்ணங்கள் வந்து உருவாக்கிட்டே இருக்கும். அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. எப்படியாவது உங்களுக்கு கால் பண்ணிடுவாங்க அல்லது ஒரு மெசேஜ் ஆச்சும் பண்ணிடுவாங்க. நீங்கள் முழு நம்பிக்கை வச்சு பண்ணணும். முழு நம்பிக்கை வச்சு இப்போ அந்த பர்சன் உங்கள் கூட தான் இருக்காங்க, இந்த உணர்வு நிலைகளை கொடுத்து தான் நீங்கள் பண்ணணும். திரும்ப திரும்ப நான் ரிப்பீட் பண்ணியிருப்பேன். ஏன்னா முழு நம்பிக்கை வச்சு பண்ணீங்கன்னா தான் இந்த மேனிஃபெஸ்டேஷனும் சரி, எந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷனும் சரி உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட்டு கிடையாது. நீங்கள் எந்த மனநிலையில் ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு ரிசல்ட்டும் இருக்கும். நீங்கள் யாருக்காக இந்த மெத்தடை செஞ்சீங்களோ அந்த பர்சன் உங்களுக்கு கால் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்க உங்ககிட்ட நல்லா பேசுகிறாங்கன்னா அந்த இடத்துல போயிட்டு இந்த மாதிரி ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நான் பண்ணேன், அதனால் நீ எனக்கு கால் பண்ணியிருக்க, எனக்கு மெசேஜ் பண்ணிட்ட அப்படின்னு நீங்கள் சொல்லவே கூடாது அந்த நபர்கிட்ட. அந்த மாதிரி நீங்கள் சொல்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்குள்ளாடி ஏதாச்சும் ஒரு சின்ன சண்டை வந்துடுச்சு, எகெயின் நீங்கள் அவங்களுக்காக இந்த மெத்தடை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த பர்சனுக்கே வந்து தோண ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவங்களுக்கும் உங்ககிட்ட பேசணும் பேசணுங்கிற ஒரு எண்ணம் வரப்போ வந்து இந்த மாதிரி நீங்கள் ஏதாச்சும் பண்ணுறீங்க அப்படின்னு அவங்க திங்க் பண்ணிட்டாங்கன்னா அவங்க அந்த எனர்ஜியை வந்து கட் பண்ண முடியும். அவங்கள வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணுறப்போ உங்களுக்கு இது வேலை செய்யாமல் போயிடும். அதனால் எக்காரணத்தை கொண்டு நீங்கள் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணவே கூடாது.
இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க. அந்த கிராம்பை உங்களுடைய வலது பக்கம் வாயில் ஓரமாக போட்டுக்கோங்க. கிராம்பு வந்து மொனை எதுவுமே உடஞ்சிருக்கக்கூடாது, முழு கிராம்பாக இருக்கணும். இந்த கிராம்பை வாயில் ஓரமாக போட்டுட்டு இந்த வார்த்தைகளை சொல்லி இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ இன்னும் உங்களுக்கு ரிசல்ட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.